ஓசை காற்றினில் கலந்து, மலர்களின் புன்னகையை கருகச் செய்யுதடி. ஏக்கப் பெருமூச்சுகள் மலைகளில் எதிரொலிக்க, அன்பான இதயங்கள் அச்சத்தில் நடுங்குதடி. தாயின் மடியில் தொலைந்த சேயின் அழுகுரல், வானை பிளந்து சோக கீதம் பாடுதடி. சமாதான தூதுவர்கள் வருவதும் போவதுமாய், ரணங்களின் ஆழம் மட்டும் குறைவதில்லை இங்கே. ஒரு விடியலுக்காய் காத்திருக்கும் கதிரவனின் கைகள், இருளின் திரையை விலக்க ஏங்குதடி மெல்ல. நிழல்கள் விலகி ஒளி பரவ ஒரு காலம் வருமா? நம்பிக்கையின் விதைகள் மீண்டும் துளிர்க்குமா இங்கே? இரத்த கறைகள் மறையட்டும், புன்னகை மலரட்டும், காஷ்மீர் மீண்டும் அமைதியின் மடியில் உறங்கட்டும். ஒரு விடியலுக்காய் காத்திருக்கும் கதிரவனின் கைகள், இருளின் திரையை விலக்க ஏங்குதடி மெல்ல. நிழல்கள் விலகி ஒளி பரவ ஒரு காலம் வருமா? நம்பிக்கையின் விதைகள் மீண்டும் துளிர்க்குமா இங்கே? இரத்த கறைகள் மறையட்டும், புன்னகை மலரட்டும், காஷ்மீர் மீண்டும் அமைதியின் மடியில் உறங்கட்டும்.
தற்போதைய காஷ்மீர் பிரச்சினை மிகவும் சிக்கலானது மற்றும் பல நடந்து வருகிறது. அதன் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு. ஒன்று, பிராந்திய உரிமை. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் காஷ்மீர் பிராந்தியத்தின் மீது முழு உரிமை கோருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு இல் இந்திய பிரிவினையின் போது இந்த சர்ச்சை தொடங்கியது. இரண்டு, வரலாற்று பின்னணி. காஷ்மீர் ஒரு காலத்தில் ஒரு சமஸ்தானமாக இருந்தது. அதன் இந்து மகாராஜா ஹரிசிங் இந்தியாவுடன் இணைய முடிவு செய்தார். ஆனால் பெரும்பான்மையான முஸ்லிம் மக்கள் பாகிஸ்தானுடன் இணைய விரும்பினர். மூன்று, போர்கள். இந்த உரிமை பிரச்சினை காரணமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மூன்று பெரிய போர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முதல் நாற்பத்தெட்டு வரை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது நடந்துள்ளன. நான்கு, பயங்கரவாதம். பாகிஸ்தானின் ஆதரவுடன் செயல்படும் பயங்கரவாத குழுக்கள் காஷ்மீரில் வன்முறையை தூண்டி வருகின்றன. இது இப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. ஐந்து, சிறப்பு அந்தஸ்து ரத்து. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பு அந்தஸ்தை ஆர்டிகிள் முன்னூற்று எழுபது ரத்து செய்தது. இது இப்பகுதியில் மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஆறு, சர்வதேச அழுத்தம். காஷ்மீர் பிரச்சினை சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. பல நாடுகள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அமைதியான தீர்வு காண வலியுறுத்தி வருகின்றன. ஏழு, தற்போதைய நிலை. தற்போது காஷ்மீரில் பாதுகாப்பு படைகள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளன. அவ்வப்போது வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்தாலும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எட்டு, சமீபத்திய தாக்குதல். நேற்று ஏப்ரல் இருபத்திரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஸ்ரீநகருக்கு அருகே உள்ள பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் இப்பகுதியில் மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஒன்பது, இந்தியா பாகிஸ்தான் உறவு. இந்த தாக்குதலுக்கு இந்தியா பாகிஸ்தானை குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு மேலும் மோசமடைந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தானுடனான நீர்ப்பகிர்வு ஒப்பந்தத்தையும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. பத்து, எதிர்காலம். காஷ்மீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பது மிகவும் சவாலானதாக உள்ளது. இரு நாடுகளும் விட்டுக்கொடுத்து, பேச்சுவார்த்தை மூலம் ஒரு முடிவுக்கு வருவது அவசியம்.
காஷ்மீர் பள்ளத்தாக்கு கண்ணீரின் கதை சொல்லும் பூமி, அமைதியின் தேடல் இங்கே முடிவற்று நீளுதடி. துப்பாக்கி குண்டுகளின் ஓசை காற்றினில் கலந்து, மலர்களின் புன்னகையை கருகச் செய்யுதடி. ஏக்கப் பெருமூச்சுகள் மலைகளில் எதிரொலிக்க, அன்பான இதயங்கள் அச்சத்தில் நடுங்குதடி. தாயின் மடியில் தொலைந்த சேயின் அழுகுரல், வானை பிளந்து சோக கீதம் பாடுதடி. சமாதான தூதுவர்கள் வருவதும் போவதுமாய், ரணங்களின் ஆழம் மட்டும் குறைவதில்லை இங்கே. ஒரு விடியலுக்காய் காத்திருக்கும் கதிரவனின் கைகள், இருளின் திரையை விலக்க ஏங்குதடி மெல்ல. மெல்ல நிழல்கள் விலகி ஒளி பரவ ஒரு காலம் வருமா? நம்பிக்கையின் விதைகள் மீண்டும் துளிர்க்குமா இங்கே? இரத்த கறைகள் மறையட்டும், புன்னகை மலரட்டும், காஷ்மீர் மீண்டும் அமைதியின் மடியில் உறங்கட்டும். ஏக்க பெருமூச்சுகள் மலைகளில் எதிரொலிக்க, அன்பான இதயங்கள் அச்சத்தில் நடுங்குதடி. தாயின் மடியில் தொலைந்த சேயின் அழுகுரல், வானை பிளந்து சோக கீதம் பாடுதடி. சமாதான தூதுவர்கள் வருவதும் போவதுமாய், ரணங்களின் ஆழம் மட்டும் குறைவதில்லை இங்கே. ஒரு விடியலுக்காய் காத்திருக்கும் கதிரவனின் கைகள், இருளின் திரையை விலக்க ஏங்குதடி மெல்ல. நிழல்கள் விலகி ஒளி பரவ ஒரு காலம் வருமா? நம்பிக்கையின் விதைகள் மீண்டும் துளிர்க்குமா இங்கே? இரத்தக் கறைகள் மறையட்டும், புன்னகை மலரட்டும், காஷ்மீர் மீண்டும் அமைதியின் மடியில் உறங்கட்டும்.